வணக்கம். இயக்குனர் சிகரம் K Balachander அவர்கள் Sindhu Bairavi திரைப்படம் பற்றி நான் முன்னாடி பேசிட்டு இருந்தேன். அந்த Sindhu Bairavi திரைப்படத்தில் பல விஷயங்கள் நான் ரொம்ப பிரமிச்சு பிரமிச்சு பார்த்துருக்கேன். டயலாகு, ஒரு படம் எப்படி இருக்கணும், ஒரு கதை எப்படி இருக்கணும், அதற்கு திரைக்கதை எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கணும், டயலாக் எப்படியெல்லாம் இருக்கணும், டைரக்ஷன் எப்படி இருக்கணும், கேமரா கோணங்கள்லாம் எப்படி படமாக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த படம் ஒரு சோறு பதம். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அன்னைக்கு புதுசாக படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்க, இல்லை ஒரே ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறவங்க, இல்லை கதையை வச்சுக்கிட்டு சான்ஸ்க்காக அலையிறவங்க, ஏன் 10 படம் ஹிட்டு கொடுத்தவங்க யார் வேண்டுமானாலும் Sindhu Bairavi பார்த்தா ஒரு புதிய டைரக்டராக அவங்க மாறுவாங்கன்றது மட்டும் சத்தியமாக அடிச்சு சொல்றேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் Sindhu Bairavi படத்தில் இருக்கிற எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஒரு ஓப்பனிங் ஒரு எண்டிங் அப்படின்னே கொடுத்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். இந்த சிந்து பைரவியினுடைய படத்துல வந்து இன்னொரு விஷயத்தையும் பேசணும்னு ஆசைப்படுறேன். சின்ன குயில் Chitra அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் அவங்க டாப் மோஸ்ட் பாடகியா வலம் வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கும் நம்ம ஃபேவரேட் சித்ராமா அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கிறோம். அந்த சித்ராமாவுக்கு வாய்ப்பு வந்து ஜேசுதாஸ் அவர்கள் மூலமாக அவங்க இங்கே வராங்க. இங்கே வந்து Ilaiyaraaja அவர்களை கேரளாவிலேருந்து வந்து பார்க்குறாங்க. அப்போ படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது இங்கே வந்து பார்க்குறாங்க, வாய்ஸ் டெஸ்ட் எடுக்கிறாங்க, 2 பாட்டு பாடுறாங்க. அந்த 2 பாட்டு பாடின விதமே Ilaiyaraaja அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. அப்படி பிடிச்சி போயிட்ட உடனேயே பாசில் சாரும் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு கேட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போ உடனடியாக அவர் வந்து பாட்டு ரெக்கார்ட் பண்ணுறாரு. பூவே பூச்சுடவா அப்படிங்கிற படத்துல சின்ன குயில் அந்த பாட்டு பண்றாங்க. அதுக்கு முன்னாடியே நீதானா அந்த குயில் அப்படிங்கிற படத்துல பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரது பார்த்தது, மேல போட்டதாவணி சேலையாகி, அந்த பாட்டும் சித்ராமா பாடிய பாட்டு. இந்த சமயத்துல பாடிட்டாங்க, பிரமாதமா இருக்கு அப்படின்னு பாராட்டுகள் கிடைச்சிருச்சு. அவங்க கிளம்ப போறாங்க. நாளைக்கு ஒரு பாட்டு நீ பாடணும் அப்படின்னு Chitra சொல்றாங்க. சித்ராவுடைய பேரண்ட்ஸும் இருக்காங்க. அன்னைக்கு காலேஜில் எக்ஸாம் அவங்களுக்கு. அந்த எக்ஸாமில் அவங்க போய் கலந்துக்கணும் அப்படிங்கிற இதோட நல்லா படிக்கிற ஒரு பெண்ணாக Chitra இருக்காங்க. அப்போ சார் நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்குது சார், நான் எக்ஸாம் எழுதிட்டு வந்து பாடட்டுமா? இல்லை இல்லை, நாளைக்கு ரெக்கார்டிங் இருக்குது, பாடணும் அப்படின்னு Ilaiyaraaja சார் சொல்கிறார். சாரி சார், என்னால் பாட முடியாது அப்படின்றாங்க. நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டு வாங்க, இந்த பாட்டு நீ பாடினாக்க உனக்கு எங்கேயோ போயிடுவ, உன்னுடைய புகழ் எங்கேயோ போயிடும்.
எக்ஸாம் எப்போ வேணாலும் எழுதிக்கலாம், ஆனால் நாளைக்கு இந்த வாய்ப்பு திரும்ப கிடைக்குமா? பாட்டு கிடைக்கலாம், ஆனால் இந்த பாட்டு கிடைக்குமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோ. நீங்கள் உங்கள் அப்பா அம்மாட்டெல்லாம் பேசிட்டு வந்து சொல்லு, நல்ல வாய்ப்பு, உனக்கு விருதுகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்கிறார் இசைஞானி Ilaiyaraaja. உடனே அப்பா அம்மா வந்து Chitra வை கூட்டிகிட்டு வெளியில் போகிறாங்க. பேசி கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இல்லை இல்லை எக்ஸாம் எழுதணும் அப்படி இப்படின்னு ஆசைப்படுறாங்க Chitra. இல்லை Ilaiyaraaja சார் எவ்வளோ பெரிய லெஜண்ட்டு, அவர் இப்படி சொல்கிறாருனாக்கா அப்போ அந்த பாட்டில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது, அதனால் நம்ம தங்கிட்டு அடுத்த நாள் பாட்டு பாடிட்டு நம்ம போவோம், இந்த எக்ஸாமை இன்னொரு நாள் எழுதிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அடுத்த நாள் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு பாட்டு பாடுறதுக்கு Chitra சம்மதிக்கிறாங்க. அப்படி Chitra சம்மதித்து பாடின பாட்டு தான் பாடறியே படிப்பறியே பள்ளிக்கூடந்தானறியே ஏடறியே எழுத்தறியே எழுத்து வகனாரியே. அந்த பாட்டு Chitra மாவுக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்துச்சு அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆக Sindhu Bairavi திரைப்படம் இசைஞானி Ilaiyaraaja வும் இயக்குனர் சிகரம் K Balachander அவர்களும் முதன் முதலா சேர்ந்து இணைந்து பணியாற்றிய படம் Sindhu Bairavi. அந்த Sindhu Bairavi படத்துல கிட்டத்தட்ட இன்னைக்கு தேதிக்கு கர்நாடக இசை சங்கீதத்தை கொண்டு ஒரு படம் எடுக்க முடியுமா? ஒரு சங்கராபரணம் மாதிரி ஒரு படம் எடுக்க முடியுமா? ஒரு சலங்கை ஒலி மாதிரி ஒரு படம் எடுக்க முடியுமா? ஒரு சிப்பிக்குள் முத்து மாதிரி படம் எடுக்க முடியுமா? ஒரு Sindhu Bairavi மாதிரி படம் எடுக்க முடியுமா? முடியுமா முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது, ஆள் இல்லை அப்படின்னு தான் பதில். Sindhu Bairavi ஒரே ஒரு Sindhu Bairavi தான். அந்த சிந்து பைரவியில Chitra மாவுக்கு அப்படி ஒரு வாய்ப்பை தீர்மானித்தார் Ilaiyaraaja. இந்த பாட்டை இவ பாடினா பிரமாதமா இருக்கும் அப்படின்னு கணிச்சார். விருது கிடைக்கும் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தார். அப்படியே விருதும் கிடைத்தது. சிந்து பைரவியின் பற்றி இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்குவேன். ஏன்னா Sindhu Bairavi பத்தி இவ்வளோ விஷயம் இல்லை, இவ்வளோ விஷயம் இருக்கு. அவ்வளோ விஷயத்தையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். வணக்கம்.